கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நமக்கு இருக்கின்ற ஒரே எதிரி சாத்தான் தான். அவன்தான் பலவிதங்களில் பலவிதமான மனிதர்கள் மூலமாக கிரியை செய்து நமக்கு பிரச்சனைகளையும் வேதனைகளையும் கொண்டு வருகிறான். நம் குடும்பத்திலும் வேலை செய்யும் இடங்களிலும் கூட குழப்பங்களையும் போராட்டங்களையும் கொண்டு வந்து நம் நிம்மதியை இழக்கச் செய்கிறான். நம்மை இறைவனுக்காய் வாழ விடாதபடி தடுப்பதே அவனுடைய நோக்கம். நமக்கும் இறைவனுக்கும் இடையே பிரிவினையை உண்டாக்குவான். நம்மை சோர்ந்து போக பண்ணி இறைவனுக்காய் எழும்பாதவாறு நம்மை முடக்க பார்ப்பான். ஜெபிக்க முடியாதவாறு, வேதத்தை வாசிக்க முடியாதவாறு உலக கவலைகளையும் சோர்வுகளையும் உண்டாக்குவான். ஆனால் நாம் முடங்கி போகாமல் பிசாசின் தந்திரங்களை அறிந்து அதை எதிர்த்து விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். அவ்வாறு நாம் ஜெபிக்கும்போது இறைவன் நமக்கு எதிராய் எழும்பும் எல்லா சோதனைகளையும் அழித்து நமக்கு ஜெயம் தருவார். நம்முடைய எதிரிகளின் முன்பாக நம்மை தலை நிமிர்ந்து வாழச் செய்வார். நன்மைகளின் கருவூலங்களை திறந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பு இறைவா, சத்துருக்கள் எங்களை மேற்கொள்ள நாங்கள் இடமளிக்காதவாறு உம்முடைய ஆவியின் வல்லமையால் எங்களை நிரப்பும் இறைவா. ஆமேன்.